அனைத்து உறவுகள் மற்றும் நண்பர்களுக்கு எனது இனிய வணக்கங்கள். நான் நல்ல சுகமாக இருக்கிறேன். அதுபோல் நீங்கள் எல்லாருமே நல்ல சுகமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ரொம்ப நாள் இடைவெளிக்கு அப்புறம் பிரம்ம முகூர்த்த வீடியோ இன்றைக்கி போடுறேன். இன்றைக்கி என்னோடய பிரம்ம முகூர்த்த வீடியோ தொடர்ந்து 8வது நாள். முறை கல்யாணத்துக்கு முன்னாடி, கல்யாண வீடியோவுக்கு முன்னாடி 7 நாள் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் கல்யாண பிஸி கொஞ்சம் போட முடியலை என்னால். ஆனால் இதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடியே எடுத்த வீடியோ. ஒரு 10 நாள் தொடர்ந்து நான் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் லேடிஸ் வந்து தொடர்ந்து போட முடியாத காரணம் உங்களுக்கு தெரியும். அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இடைவெளி விட்டு 21 நாள் வந்து கண்டிப்பாக நம்ம செய்ய வேண்டிய பிரம்ம முகூர்த்த பூஜை அதை இப்போ நான் திரும்பவும் தொடர்றேன். என்னோடு சேர்ந்து நீங்கள் எல்லாருமே பயணித்து கொண்டிருக்கிறீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சிங்கண்டா நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். அதோட பக்கத்துலேயே ஒரு லைக் பட்டன் இருக்கும், ப்ளீஸ் அந்த லைக் பட்டனுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கவங்கள விட சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தான் நிறைய வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க. ப்ளீஸ் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா என்னோடய சேனல் க்ரோத்துக்கு எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பார்த்துட்ருக்க எல்லாருக்குமே, எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ என்னோடய பிரம்ம முகூர்த்த வீடியோவில் 7 நாளும் நிறைய நான் தகவல்களை சொல்லியிருப்பேன். இப்போது சின்னதாக ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி கொடுத்துட்டு திரும்பவும் என்னோடய பிரம்ம முகூர்த்த வீடியோ பயணத்தை தொடரலாம். எப்போவுமே வழக்கம் போல் எழுந்து காலையில் வாசலை தண்ணி தெளிச்சிட்டு அதுக்கப்புறம் பெருக்கி கோலம் போட்டு கொண்டிருக்கேன். இது ரெகுலராக பண்ணுற வேலை தான். டைமிங் வந்து 3:30க்கு எழும்பினா, ஏன் 3:30க்கு தான் எழும்பணுமா, 5:30க்குள்ளே விளக்கு வச்சா நல்லாயிருக்கும். 3:30க்கு எழும்பணுமா, 4:30க்கு எழும்பினா கூட போதும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் நீங்கள் காலையில் ஒரே ஒரு நாள் எழுந்து பாருங்கள், கரெக்டாக இருக்கும் டைமு. அந்த டைம் வர்றதுக்குள்ளே 5:30க்குள்ளே விளக்கு போடணும் அப்படின்றதுக்காக எல்லாம் ஃபாஸ்ட்டாக நான் கூட பண்ணிகிட்ருப்பேன். எழுந்து என்ன பண்ண போகிறோன்றதை விட ஒரு நாள் நீங்கள் எழுந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த டைமுக்குள்ளே நிறைய வேலை இருக்கும். நமக்கு செய்கிறதுக்கும் கஷ்டமாக இருக்காது, சலிப்பாக இருக்காது. 3:30லேருந்து 5:30க்குள்ளே விளக்கு போடுறதுக்குள்ளே செய்கிறதுக்கு வேலை இருக்கும். அதுக்கப்புறமும் நமக்கு வேலை இருந்துகிட்ருக்கும். தூங்காமல் நம்ம அந்த வேலையை பார்த்து கொண்டிருக்கலாம். நீங்கள் ஒரு நாள் 2 நாள் எழுந்தீங்கன்னா, தொடர்ந்து எழுந்தீங்கன்னா உங்களால் எழுந்திருக்க முடியும். எனக்கும் முதல்ல அப்படி தான் இருந்துச்சு. இப்போ நான் கரெக்டாக எழுந்திருக்கேன். 3:30க்கு எழுந்தால் கரெக்டாக 5:30க்குள்ளே விளக்கு போட்டுடலாம். இதே வெளிநாட்டில் இருக்கிறவங்க, வேறு நாடுகளில் இருக்கிறவங்களுக்கு எப்படி பிரம்ம முகூர்த்த விளக்கு வைக்கணுன்ட்டா, சூரிய உதயத்துக்கு ஒரு 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி அதுதான் பிரம்ம முகூர்த்தம். இந்தியா பொறுத்த வரைக்கும் 6 மணிக்கு 6 மணி அப்படிலாம் 6 மணிக்கு மேலே சூரியன் வந்துடும். அதனால் 5:30க்கு நாங்கள் விளக்கு வைக்கிறத சொல்கிறோம், பிரம்ம முகூர்த்த விளக்கை. நீங்கள் வந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடி ஒரு 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி விளக்கு வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஜென்ஸ் கூட இந்த விளக்கு வைக்கலாம், தப்பில்லை. நிறைய வீட்டில் சில வீடுங்களில் லேடிஸ் இருக்க மாட்டாங்க இல்லையா, அந்த வீடுங்களில் ஜென்ஸ் என்ன வைக்கலாமா வைக்க வேணாமான்ட்டு யோசிப்பீங்க. நிறைய பேர் அதை கமெண்டில் கூட கேட்குறதுக்கு தயங்குவீங்க ஜென்ஸு. அதனால் நீங்கள் தாராளமாக லேடிஸ் இல்லாத வீட்டில், லேடிஸுக்கு முடியாத டைமில் கூட ஆண்கள் கண்டிப்பாக இந்த விளக்கை ஏற்றலாம். அதில் எந்த தவறுமே இல்லை. லேடிஸ் இல்லையே நாங்கள் எப்படி விளக்கு ஏற்றுறது அப்படின்ற கவலையே வேணாம். நீங்கள் கமெண்டில் கேட்க தயங்கினா கூட நீங்கள் கண்டிப்பாக நீங்களும் இந்த பூஜையை செய்யலாம். நீங்களும் கூட காலையில் எழுந்து வேலைக்கு போகிறவங்க அப்படிலாம் இருப்பாங்க இல்லையா, அந்த டைமில் கூட நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் இந்த விளக்கை போடலாம். நிறைய வீட்டில் லேடிஸ் தொடர்ந்து பண்ணிகிட்ருப்பாங்க இல்லையா, மாதவிடாய் பிரச்சனையெல்லாம் வந்துச்சுன்னா லேடிஸு என்ன பண்ணுறேன்னு யோசிப்பாங்க. வீட்டில் வேறு யாரும் இல்லைன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் கூட ஜென்ஸ் ஏற்றலாம் இந்த விளக்கை, எந்த தவறும் இல்லை. ஜென்ஸ் கூட இதை பண்ணலாம். பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றலாம். பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றும் போது கண்டிப்பாக எங்களுக்கு மனசும் நிம்மதியாக இருக்கும், நல்ல ஆரோக்கியமும் கிடைக்கும். காலையில் எழுந்து எந்த மாசு மறு இல்லாத காற்று சுவாசிக்கிறோம், நல்ல ஆரோக்கியம். ஆரோக்கியம் எங்களுக்கு பெண்களுக்கு மட்டும்தான் கிடைக்கணும்னு இல்லை, ஆண்களுக்கும் இது கிடைக்கும். நீங்கள் இப்படி பண்ணினா நல்ல சிந்தனை தான் நமக்கு எப்போவுமே நல்ல ஒரு விஷயத்தை, நல்ல ஒரு காரியத்தை செய்து முடிக்கிறதுக்கு தூண்டுகோலாக இருக்கும். எப்போவுமே ஒரு நல்ல சிந்தனையோடு இருக்கிறதுக்கு காலையில் இந்த மாதிரி எழுந்து நம்ம விளக்கேற்றினா அன்றைக்கி நாள் ஃபுல்லாக எந்த வித நெகட்டிவ் வைப்ரேஷனும் இல்லாமல், அதாவது எதிர்மறை ஆற்றல்னு சொல்லுவாங்க இல்லையா, கோவம், டென்ஷன் ஆகிறது, ஏதாவது குழப்பம் மனசுக்குள்ளே போட்டு ஒரே யோசித்து கொண்டிருக்கிறது, அது எதுவுமே இல்லாமல் மனசு எப்பவும் போல் நிம்மதியாக இருக்கும். காசு பணம் இல்லை, காசு பணம் மட்டும்தான் நமக்கு நிம்மதியை கொடுக்கும் அப்படின்றது இல்லை. காசு பணம் இல்லைன்னாலும் இருந்தாலும் மனசு நிம்மதியாக இருந்தால் நம்ம உடம்பும் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி வழிபாடுகளை செஞ்சால் கண்டிப்பாக ஒரு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்றது என்னோடய அனுபவத்தில் நான் சொல்லிக்கொண்டிருக்கேன். இந்த 10 நாளைக்குள்ளேயே கண்டிப்பாக எனக்கு நிறைய மாற்றங்கள் நடந்துச்சு, மனசாலையும் உடம்பாலையும் கூட. அதைத்தான் அவங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். எப்போவுமே நல்ல சிந்தனையோடு இருந்தோம்னா நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு நிறைய ஒரு தூண்டுகோலாக இருக்குது. கெட்ட சிந்தனையை எப்போவுமே நினச்சிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக அது வந்து நம்ம நினைக்க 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 அதுக்கு ரொம்ப சக்தி கிடைச்சி அதுவாகவே நடக்கும். அதுக்கு எதுக்கு நம்ம அதை நினச்சி கொண்டே இருக்கணும்? நினைக்காம நல்ல சிந்தனையோடு நடந்தால் இது ரொம்ப சக்தியோட நமக்கு நல்ல ஒரு காரிய வெற்றி கிடைக்கும். நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்களோ அதுவாகவே மாறுறீங்க அப்படின்ட்டு நிறைய சயின்டிஸ்ட் அப்படி சொல்லியிருப்பாங்க. சயின்டிஸ்ட்டை பற்றி ஏன் சொல்கிறேன்னா, அவங்களுக்கும் விஞ்ஞானத்துக்கும் மெய்ஞானத்துக்கும் நிஜமாகவே ஒரு உண்மை இருக்குது. அவங்க சொல்கிறதும் விஞ்ஞானம் சொல்கிறதும் ஆன்மீக தகவல்கள் சொல்கிறதும் எல்லாமே ஒன்று தான். அதுதான் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. காலையில் எழுந்து வெளியே சாணி தெளிக்கிறதுலேருந்து சயின்டிஃபிக்கும் இருக்குது, ஆன்மீகமும் இருக்குது. ஏன்னா சாணி தெளிக்கிறது ஆன்மீகத்தில் மட்டும் இல்லை, சயின்டிஃபிக்காக எந்த ஒரு அதாவது கிருமி, பாம்பு, பூச்சி அந்த மாதிரி எதுவுமே நம்ம வீட்டுக்குள்ளே வராது. அதுதான் சயின்டிஃபிக்காகவும் சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் எதுவாக நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக அதுவாகவே மாறுவீங்க அப்படின்ட்டு சயின்டிஸ்ட் சொன்னது நிஜமாகவே ஆன்மீகத்துலேயும் இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன், நல்ல சிந்தனையோடு இருந்தோம்னா நிறைய நல்லது நமக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுத்த ஒரே ஒரு நல்லது இந்த பிரம்ம முகூர்த்த நேரம்ன்றது. அது எதுக்கு நம்ம தவற விடணும்? நேரத்தை தவற விட்டால் கண்டிப்பாக நம்மளால் திரும்ப பெற முடியாது. அதனால் நான் நிறைய என்னோடய வீடியோவில் முன்னாடியும் சொல்லியிருக்கேன், நேரத்தை எல்லாம் தவற விடாதீங்கன்ட்டு. அது மாதிரி இந்த பிரம்ம முகூர்த்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச முறைப்படி, நான் ஃபஸ்ட்டெல்லாம் முன்னாடி ஃபஸ்ட்டு வீடியோலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு விளக்கேற்றி அந்த சின்ன சின்னதாக பண்ணிகிட்ருப்பேன். இப்போ போக போக தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சு நானும் பண்ணிகிட்ருக்கேன். அது மாதிரி என்னோடய வீடியோ பார்த்து கூட நீங்கள் கூட பண்ணலாம். நிறைய வீடியோஸ் போடுறாங்க அப்படி. அதனால் என்னோடய வியூவர்ஸ் நீங்கள் என்னோடய வீடியோ பார்த்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கும் ஒரு மன நிம்மதி, மன அமைதி கிடைக்கும். அதுவும் இல்லாமல் ஆரோக்கியம் கூட நல்லா கிடைக்கும். இந்த கொஞ்ச நாளில் நான் செய்ய ஆரம்பித்ததுலேயே நான் நிஜமாகவே 2 கிலோ வெயிட்டு குறைஞ்சிருக்கேன். நான் இருந்த வெயிட்டை விட இப்போ போட்டு பார்த்தா 2 கிலோ குறைஞ்சிருக்கேன். இதே நம்ம நல்லா காலையில் ரொம்ப நேரம் தூங்கி எழுந்து பண்ணால் இப்படி எனக்கு மனசுமோ உடம்புமோ இப்படி ஆரோக்கியமாக இருந்ததே கிடையாது. என்னடா ஒரு 10 நாளைக்குள்ள நான் 2 கிலோ வெயிட்டு குறைஞ்சேனா அப்படின்னா கண்டிப்பாக இது உண்மை தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். 2 கிலோ உண்மையாக குறைஞ்சிருக்கேன். ஏன்னா நம்ம குனிஞ்சு வளைஞ்சு கோலம் போடுறோம் இல்லையா, அதே நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சிறந்த பயிற்சியாக அமையுது. வேறு எந்த எக்ஸசைஸும் செய்கிறதுக்கு நேரம் இல்லை, செய்ய வேண்டிய அவசியம் இல்லைனாலும் நம்ம கோலம் போடுறதுலேயே நமக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்குது. இந்த கோலத்தின் மூலமாகவே கண்டிப்பாக நம்ம கோலம் போடுறதுனாலே கூட வெயிட் லாஸ் பண்ணலாம். அதை வந்து என்னோடய நாளைய வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு முழுமையாக சொல்கிறேன். அது வரைக்கும் இதில் கோலம் போடுறதுல என்ன விஞ்ஞானம் மெய்ஞானம் அடங்கியிருக்கிறதையும் சொல்கிறேன். இப்போ பொறுமையாக முழுமையாக பார்த்து கொண்டிருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக வர்றவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கவங்க ப்ளீஸ் தொடர்ந்து என்னோடய வீடியோ பாருங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஒரு ஷேர் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.